வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு, தளபதியுடைய படங்கள் வந்தாலும் இல்ல தளபதி போய் ஓட்டு போட போனாலும் இந்த சமூக ஆர்வலர்ன்ற கொசு தொல்லை தாங்கவே முடியல. தளபதி படத்தை மட்டும் தேடி தேடி சமூக ஆர்வலர் என்ற போர்வையில சில விஷமிகள், தளபதி போற இடத்திலேயே போய் சமூக ஆர்வலர் என்ற பெயர்ல சில விஷமிகள் அவர் மேல புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே. இந்த சமூக ஆர்வலர்களை பத்தி தான் ஒரு அக்கறை எனக்கு வந்துச்சு. இந்த மாதிரி சமூக ஆர்வலர் நம்ம சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா இந்த சமூக ஆர்வலர்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா அப்படின்ற ஒரு நோய். ஏன்னா அவங்களுக்கு சில பேர் கண்ணுக்கே தெரியாது. முதலமைச்சர் போற இடத்துல கூட கூட்டம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. பத்திரிகையாளர்கள்ன்ற போர்வையில வந்து தளபதி அவங்க ஓட்டு யாருக்கு போட போறாங்கன்ற அளவுக்கு கேமராவை கொண்டு வந்து தளபதி சின்னத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் வைக்கும் போது இந்த சமூக ஆர்வலர் அவங்கள பத்தி ஒண்ணும் தெரியாது. இல்ல இந்த சமூக ஆர்வலர்கள் தளபதி படம் வரும்போது ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்புவாங்க. எத்தனையோ பேர் படங்கள்ல என்னென்னமோ விஷயங்கள்லாம் பேசப்படுது. அதை பற்றி அவங்களுக்கு இந்த சமூக அக்கறையோ சமூக ஆர்வலருக்கு எதுவுமே கிடையாது. இது இவங்களுக்கு இது ஒரு பொழப்பா போச்சு. இது கூட ஒரு பொழப்பா என்ற கேள்விதான் என் மனசுல எழுது. பாருங்க, தளபதி ஒரு சமூக கடமை ஆற்றுவதற்காக ரஷ்யால இருந்து அவ்வளவு சோர்வாக ஜெட்லாக் என சொல்லப்படக்கூடிய இரவு பகல் பாராமல் வந்து சேர்ந்து துபாயில் அவ்வளவு மழையிலே அதிலே அடிபட்டு, ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் அடிபட்டு சோர்வாகி குளுக்கோஸ் ஏத்தி ட்ரிப்ஸ் ஏத்தி கையில பிளாஸ்டரோட கஷ்டப்பட்டு ஜனநாயக கடமை ஆற்ற வர்றாரு. முன்கூட்டியே தெரிவிக்கப்படுது, தெரிவிக்கப்பட்டு காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு கரெக்டா தான் அவங்களுடைய கடமையை செய்ய வர்றாங்க. கடமையை அவங்க கியூல தான் நின்று செலுத்துறதுக்கு தான் ரெடியா இருக்காங்க. காவல்துறை தான் கூட்டம் கூடுது, இது போன்ற கூட்டத்தை அவங்க பார்த்தது என்ற அச்சத்துல பயத்துல இன்னும் கூட்டம் கூடுன்ற அச்சத்துல. ஏன்னா தளபதியுடைய நிலைமை எல்லாருக்குமே தெரியும். அவர் செல்கின்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் வருதுன்றது தெரியுது. அப்படிங்கும்போது சரியான காவல் கட்டுப்பாடு இல்லாம, சரியான கட்டுப்பாடு இல்லாம பத்திரிகையாளர்களை எல்லாம் உள்ள அனுமதிச்சுக்கிட்டு ஒரு ஜனநாயக கடமை ரகசிய ஓட்டெடுப்ப போய் எல்லாரும் போய் நெருங்கி படம் பிடிச்சுக்கிட்டு இது ஒரு கட்டுப்பாடற்ற அவமதிப்பான சூழ்நிலைகளை உருவாக்கிட்டு அந்த தளபதி மேலேயே திருப்புனா இவங்களை என்ன சொல்றது? இந்த சமூக ஆர்வலர்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் உங்களை சந்திக்க விரும்புறேன். ஏன் தெரியுமா? நீங்க நானும் உங்களை மாதிரி ஒரு சமூக ஆர்வலர் தான். வாங்க, யாருடைய சமூக ஆர்வலர் பெருசுன்றதை பார்ப்போம். ஏங்க சமூக ஆர்வலர்களே, நீங்க படத்துல மது பத்தி வருது, பாட்டு வருது, பார் பாட்டு வருது, ஸ்மோக்கிங் பத்தி பேசுறாங்கன்றீங்களே, இந்த மதுவையும் இந்த சிகரெட்டையும் விற்கிறது யாரு? ஒரு அரசாங்கமே வித்துக்கிட்டு, அதுலயும் ஒரு முதலமைச்சர் நேரடியாவே சொல்றாரு, நாங்க இந்த மது வருமானத்துலதான் அரசே ஓடுதுன்னு பேசுறாங்களே. இந்த வெட்கங்கட்ட சூழ்நிலையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க அவங்க மேல சமூக ஆர்வலர் வழக்கு தொடர மாட்டீங்க. ஏங்க, மதுவை ஒரு அரசே ஏற்று நடக்குது, மதுபான ஆலைகளை நடத்துது, மதுவை ஒரு அரசாங்கம் விற்குது. அந்த மதுவை வந்து ஒரு பத்தி இந்த பாட்டை எழுதுனது தளபதி கிடையாது. இந்த பாட்டினுடைய மூலக்கரு பாட்டை எழுதுன தளபதி கிடையாது. இப்ப நம்ம கோட் படத்திலே வரக்கூடிய பாட்டை எழுதுன தளபதி கிடையாது, மதன் கார்கி, அவருடைய தந்தையார் வைரமுத்து. நான் அதுக்குள்ள போக விரும்பல.
உங்களுக்கு அதனுடைய பின்னணிக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அவர் ஒரு கவிஞர், எழுதியிருக்கார், அவ்வளவுதான். சரி, இந்த பாட்டைக்கு இசையமைத்தது யுவன் சங்கர் ராஜா. அவருடைய தந்தையார் ஒரு கட்சியில மாநிலங்களவை எம்பியா இருக்காரு, இளையராஜா, மரியாதைக்கு இளையராஜா. நம்ம இதுக்குள்ளேயும் போக விரும்பல. இத நடிச்ச தளபதி மேல சமூக ஆர்வலர்கள் என்ன இது, என்ன இது, இது என்ன கால கொடுமைன்னு எனக்கு தெரியல. எழுதுன மதன் கார்கி ஒண்ணும் கிடையாதா? இசையமைத்த யுவன் சங்கர் ராஜா ஒண்ணும் கிடையாதா? இதை இயக்கம் பண்ண வெங்கட் பிரபு யாருன்றது உங்களுக்கு தெரியும். இவங்க நம்ம குறை சொல்லல, எத்தனை கூட்டணி சேர்ந்து ஒரு இது விஷயம் உருவாகுது, அதுவும் அதுல எந்த ஆபாசமும் இல்ல. இந்த தளபதியை நோக்கி நீங்க வந்து இது பண்றீங்க இல்லையா, அதுதான் எங்களுக்கு கோபத்தையும் ஆத்திரத்தையும் உண்டு பண்ணுது. சரி, நீங்க சமூக ஆர்வலர் சொல்றீங்களே, ஓசி பஸ் போகணும்னு ஒரு அமைச்சர் சொன்னாரு, அவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன வழக்கு போட்டீங்க சமூக ஆர்வலரே, மிஸ்டர் சமூக ஆர்வலரே? சரி, ஒரு அமைச்சர் தேர்தல் கூட்டத்திலே பேசுற உங்க முகம்லாம் பல பல பலன்னு இருக்கு பாருங்க. அந்த பல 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 பலன்னு இருக்கிறதுக்கு நாங்க கொடுத்த காசுன்றது யாரு காசு? யாரு அப்பன் வீட்டு காசு? இந்த காசு என்பது நீங்க கொடுத்ததா? மக்களுடைய வரிப்பணத்தை திருப்பி நீங்க எத்தனை பேர் கேக்குறீங்க? நீங்க எத்தனை பேர் இதே கேள்வியை கேட்கறீங்க? மக்களுடைய வரி பணத்தை நீங்க இலவசமா கொடுக்குறீங்க. நாங்கள் கொடுத்த பணத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க கொடுத்த காசுல உங்க மூஞ்செல்லாம் பல பலன்னு ஈவ்டீசிங் பெண்களை பார்த்து செய்கிறீர்களே, இளம் பெண்களை பார்த்து. நீங்கள் என்ன சமூக ஆர்வலர்? நீங்க என்ன தன்னார்வலர்? எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு மிஸ்டர் சமூக ஆர்வலர். மிஸ்டர் சமூக ஆர்வலர், நான் இன்னொன்னு கேட்கிறேன். ஒரு அமைச்சர் வந்து ஓசி பஸ் சொல்றாரு, ஒரு முதலமைச்சர் போற இடங்கள்ல அவர் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி வாக்கு செலுத்துறது இது பண்றாங்க. ஒவ்வொரு பூத்துலயும் 200ல இருந்து 600ல இருந்து 700 ஆயிரக்கணக்கான வாக்காளர் விடுபட்டு போயிருக்காங்க. 49A என்கின்ற பிரிவுகள் கீழே சேலஞ்ச் பண்ண முடியல. வக்கீலான நானே சேலஞ்ச் பண்ணி என்னால ஓட்டு போட முடியல என்ற பூத்துல நடிகர் சூரிய அனைவரும் வாக்களிக்க வேண்டும் உலகமெல்லாம் பேசினாரு. அது எல்லா டிவிகளையும் வந்துச்சு, எல்லா சோசியல் மீடியால வந்துச்சு. அவருக்கே ஓட்டு போட முடியல. அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு வழி இருக்கு, சட்டத்துல இடம் இருக்கு, 49O இருக்கு, சேலஞ்சிங் ஓட்டு இருக்கு. இந்த எந்த ஆப்ஷனையும் நீங்க பயன்படுத்த விடல. இந்த பயன்படுத்த விடாத அரசாங்கத்தை, இந்த பயன்படுத்த விடாத அதிகாரிகள் வர்க்கத்தை, இந்த பயன்படுத்தாத தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக உங்கள் குரல் எழாதா? அப்பெல்லாம் நீங்க ஊமையா? அப்பெல்லாம் டஃப் அண்ட் டம் ஆயிரீங்களா? What is this? என்ன உங்க குரல் வந்து அதுக்கு எழாதா? நீங்க யார் முதல்ல நான் கேக்குறேன், நீங்க யார்? ஒரு படத்துல சொல்லுவாங்க, நாராயணா இந்த கொசுத்துள்ள தாங்க முடியலடா, அந்த மாதிரிதான் இருக்கு உங்களை எல்லாம் பார்த்தா. நீங்க புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாததான். தயவு செய்து உங்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்றேன், உங்களுக்கு துணிச்சல் இருந்தா, தைரியம் இருந்தால் நான் என்னுடைய முகவரியை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறேன். நீங்கள் என் மேல் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து பாருங்கள். நான் சாகுலம் இது வழக்கறிஞர் பேசுகிறேன். சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்க பார்த்து பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்க சட்டை கிழிவது. நான் சரியான இடத்தை நீதிமன்றத்தில் வைத்து சட்ட ரீதியாக உங்கள் சட்டையை முகத்திரை நான் கிழிப்பேன். என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விளையாட்டு? எங்க தளபதி சும்மா எதுக்கு எடுத்தாலும் கேள்வி என்னால பொறுக்க முடியல. பொறுக்க முடியாம தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இதனால எந்த பிரச்சனையும் வந்தாலும் பரவாயில்ல, பொறுக்க முடியாத வீடியோ போடுறேன். எதுக்கு எடுத்தாலும் தளபதி மேல ஒரு குறி வச்சுக்கிட்டு, அவர் மிகுந்த சாஃப்ட் கார்னர் உள்ளவர், ஏழைகளுக்காக இறங்கக்கூடியவர். அவர் வேலை உண்டு அவர் உண்டு இருக்காரு சாமி. அவரை விடுங்க சாமி, மக்களுக்காக நல்லது செய்யணும்னு வந்துகிட்டு இருக்காரு. அவர் குறுக்க பூந்து குறுக்கு சால் ஊட்டி எங்க தளபதி சும்மா நீங்க இந்த சலசலப்புக்கெல்லாம் எங்க தளபதி பயப்பட மாட்டார். பணம் காட்டுதாரு, இந்த சலசலப்புக்கெல்லாம் பயப்பட மாட்டாரு. ஏன்னா முதல்ல இந்த சாதாரண தொண்டருக்கு நீங்க பதில் சொல்லுங்க. எத்தனை சமூக பிரச்சனை இங்க மலம் தண்ணீரிலே தலித்துகளுடைய தொட்டியிலே மலம் கலந்த போது இல்லாத சமூக அக்கறை, தலித்துகளிலே 136 அடி உயரம் தொட்டியிலே நாய் செத்து கிடந்த போது இல்லாத சமூக அக்கறை, ஒரு அமைச்சர் ஒரு பெண்ணை பார்த்து உங்க முகம் பல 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 பலன்னு இருக்குன்னு பேசும்போது இல்லாத சமூக அக்கறை, நீங்கள் கூடுகின்ற கூட்டுகள் நீங்கள் அரசை பதிலுக்கும் போது வராத சமூக அக்கறை, அதற்கெல்லாம் அளித்துக் கொள்ளாத இந்த சமூக ஆர்வலர் தளபதியினுடைய ஒரு பாட்டுக்கு, தளபதியினுடைய ஒரு ஓட்டுக்கு என்னையா இது? இதை இறுதியா வச்சுக்கோங்க. தயவு செய்து சொல்கின்றேன், நான் நிச்சயமாக தேடி வந்து இந்த சமூக ஆர்வலர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு நிறைய வேலை இருக்கு, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. தயவு செய்து எங்களை சீண்டி பார்க்காதீர்கள். இதை தாண்டி இது போன்றவர்களுக்கு நாம் தொண்டர்கள், பொதுமக்கள் அல்லது நடுநிலையாளர்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வருகின்ற தேர்தலில் 2026 தளபதி தமிழ் தலைமையிலே தமிழக வெற்றிக் கழகத்தை ஆட்சி பொறுப்பில் ஏற்ற வேண்டும். அதற்கு தளபதியினுடைய இலக்கு என்பது 2 கோடி உறுப்பினர். ஆனால் நம்முடைய இலக்காக 3 கோடி உறுப்பினரை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு தமிழகத்தில் தளபதி ஆட்சியை, தமிழக வெற்றிக் கழக ஆட்சியை ஏற்படுத்துவோம் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.